பட்டாவில் இறந்தவர்களின் பெயர்கள் நீக்கப்படாமல் அதற்கு பதிலாக வாரிசுகள் அல்லது தற்போதைய உரிமையாளரின் பெயர்கள் சேர்க்கப்படாத நிலை தொடர்வதை தடுக்கும் வகையில் தமிழக அரசு புதிய நடைமுறையை அறிவித்துள்ளது. பட்டா மாறுதல் செய்யும் நோக்கில் மக்கள் தினமும் அரசு அலுவலகங்களை தேடி செல்லும் சூழ்நிலை காணப்படுகிறது. அதே நேரத்தில் பட்டா மாற்றத்திற்காக அரசு அதிகாரிகள் லஞ்சம் கேட்பதாகவும் புகார்கள் தொடர்ந்து எழுந்து வருகின்றன. இதற்கு பதிலாக இந்த செயல்முறையை எளிமைப்படுத்தும் நோக்கில் தமிழக அரசு புதிய செயலியை அறிமுகப்படுத்தியுள்ளது. பத்திரப்பதிவு செய்யும் தருவாயிலேயே பட்டா மாறுதல் செய்யப்பட்டுவிடும் என தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இந்த நடவடிக்கையில் இறந்தவர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டாலும் அவர்களுக்கு பதிலாக வாரிசுதாரர்கள் அல்லது தற்போதைய வாங்குபவர்களின் பெயர்கள் சேர்க்கப்படாத நிலை தொடர்ந்து காணப்படுகிறது. இந்நிலையை கருத்தில் கொண்டு தமிழக அரசு புதிய நடைமுறையை அறிவித்துள்ளது. நில நிர்வாகத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி தமிழ்நாட்டின் கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறங்களில் உள்ள அனைத்து நிலங்களின் ஆவணங்களும் கணினிமயமாக்கப்பட்டுள்ளன. இந்த ஆவணங்களை பொதுமக்கள் எளிதில் பார்வையிடவும் தேவையெனில் அச்சிட்டு பயன்படுத்தவும் https://eservices.tn.gov.in என்ற இணையதளம் உருவாக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கப்பட்டுள்ளது. இருப்பினும் பல சிட்டாக்களில் உள்ள பட்டாதாரர்களுக்கிடையில் இறந்தவர்களின் பெயர் இன்னும் நீக்கப்படாமல் இருக்கின்றன. அதற்கு பதிலாக அவர்களது வாரிசு அல்லது தற்போதைய உரிமையாளர்களின் பெயரும் சேர்க்கப்படாத நிலையிலும் உள்ளன. எனவே பட்டாவில் இடம்பெற்றுள்ள இறந்த நில உரிமையாளர்களின் பெயர்களை நீக்கி அதற்கு பதிலாக அவர்களின் வாரிசுதாரர்கள் அல்லது பதிவு செய்யப்பட்ட ஆவணத்தின் அடிப்படையில் உரிமை பெற்றவர்களின் பெயர்களை சேர்க்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட இருக்கிறது. இதற்காக பொதுமக்கள் தேவையான ஆவணங்களை சமர்ப்பித்து அருகிலுள்ள இ-சேவை மையங்களின் மூலம் அல்லது சிட்டிசன் போர்ட்டல் இணையதளத்தின் வாயிலாக ஆன்லைனில் நேரடியாகவும் விண்ணப்பிக்கலாம் என அரசு அறிவித்துள்ளது. மேற்கண்ட விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களை அடிப்படையாக கொண்டு அடுத்த ஜாமாபந்தி பணியின் போது பரிசீலனை செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்பின் பட்டாதாரர்களின் பெயர் மற்றும் தொடர்பான தேவையான ஆவணங்கள் பிறப்பிக்கப்படுவதாகவும் அதன் அடிப்படையில் நில ஆவணங்களில் உரிய மாற்றங்கள் மேற்கொள்ளப்படும் எனவும் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதே போல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட சேனல்ல இருக்கிற வீடியோக்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.